Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலய ஆண்டு திருவிழா இன்று மாலை கோலாகல கொடியேற்றத்துடன் தொடங்க உள்ளது. இதுகுறித்து செய்தியாளர் பார்த்திபன் வழங்கிய தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி மாதா பேராலய ஆண்டு திருவிழா இன்று மாலை 5:45 மணிக்கு கொடி ஊர்வலத்துடன் தொடங்குகிறது. சரியாக 6:30 மணிக்கு தஞ்சை மறை மாவட்ட ஆயர் சகாயராஜ் தலைமையில் கொடி புனிதம் செய்யப்பட்டு கொடிமரத்தில் ஏற்றப்பட உள்ளது. இந்த கொடியேற்றத்தை காண்பதற்காக இந்தியா மட்டுமல்லாமல் வெளிநாடுகளை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கொடியேற்றத்தை காண்பதற்காக 5 லட்சத்திற்கும் மேலான பக்தர்கள் வேளாங்கண்ணிக்கு வருவார்கள் என பேராலயம் சார்பில் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு சுகாதாரம், குடிநீர் மற்றும் மருத்துவ வசதிகளை பேராலயம் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்ட நிர்வாகம் சார்பில் செய்யப்பட்டுள்ளது. வேளாங்கண்ணிக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு பாதுகாப்பிற்காக தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களை சேர்ந்த 3000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். இங்கே வரக்கூடிய பாத யாத்ரிகர்களுக்கு தங்குமிடம் உள்ளிட்ட வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. இந்த வேளாங்கண்ணி பேராலய ஆண்டு திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பெரிய தேர் பவனி வரும் 7ஆம் தேதி நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து 8ஆம் தேதி மாதா பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த விழா ஏற்பாடுகளை பேராலயம் நிர்வாகம் சார்பில் சிறப்பாக செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக இங்கே வரக்கூடிய பக்தர்கள் கடலில் குளிக்க அனுமதி இல்லை என்கிற ஒரு காரணத்தினால் உயிரிழப்புகள் ஏற்பட அபாயம் இல்லாமல் இருக்கிறது. இந்த குற்ற சம்பவங்களில் ஈடுபடக்கூடிய குற்றவாளிகளை கண்காணிப்பதற்காக சாஸ்தா பல்கலைக்கழகத்துடன் இணைந்து முக அடையாள கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. அதில் குற்றவாளிகளின் அடையாளங்கள் இணைக்கப்பட்டிருப்பதால் குற்றவாளிகள் அந்த கேமராவில் உள்பகுதியில் வந்தால் அடையாளம் காட்டும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் நகரில் சுற்றி 300க்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமராக்களும் பொருத்தப்பட்டு பாதுகாப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. KV Parthiban, News7 Tamil, Nagapattinam.